வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க அனைவரும். Tata Motors பற்றியான டிஸ்கஷன் இதில் இருக்க போகுது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த காலாண்டில், வரக்கூடிய காலாண்டில் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்கன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த ரிசல்ட்டை டிஸ்கஸ் பண்ணலாம். அதெல்லாம் முன்னாடி மார்க்கெட் இன்னைக்கு என்ன பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் இறங்கியிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, கோல்டு சில்வர்ன்ட்டு இன்றைக்கி டேயில் எல்லாம் ஒரு செல் ஆஃபை போஸ்ட் பண்ணி போர்ட்ஃபோலியோவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட டேயில் அடித்து துவம்சம் பண்ணி வச்சிருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இறங்குனா தான் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ சில நண்பர்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துருந்தேன். என்ன போட்டிருந்தாங்கன்னா சில ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருந்ததா வாங்கியிருந்ததா அப்படின்ட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்கள். ஸோ பக்காவாக பிளான் பண்ணி இப்போ கரெக்டாக வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ நண்பர் கேட்டிருந்தார் விஷ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக அந்த நண்பருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் வளரணுங்கிறது தான் என்னுடைய ஒரு விருப்பமும். அனைவரும் நல்லா இருக்கணும், இதை நோக்கியே நம்ம போவோம். ஸோ டெஃபினட்டாக எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போது இன்றைக்கி டேயில் எஃப்ஐஐஎஸ் பார்த்தீங்கன்னா அகெயின் செல்லராக வந்து மாறிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. டிஐஎஸ் பார்க்கும்போது ஆயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது கோடி பணத்தை போட்டிருக்காங்க. ஸோ எஃப்ஐஎஸ் ஒரு ரெண்டு நாள் பார்க்கும்போது பாசிட்டிவ்க்கு வந்தாங்க, திரும்ப வேலையை காட்டுறாங்க. ஸோ என்ன ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அமெரிக்கா மார்க்கெட் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. நான் ரெக்கார்ட் பண்ணுறதே ரொம்ப லேட்டு தான், செம டயர்டு, முடியல என்னால். இப்போது இந்த டைமில் பார்க்கும்போது மார்க்கெட் அமெரிக்கா மார்க்கெட் என்ன பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குன்னா, ஸோ இப்போது இந்த எஸ்என்பி பார்க்கும்போது point eight percent, Dow Jones பார்க்கும்போது பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான சரிவை கொடுத்துருக்கு. அது போக என்னோடய போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் நல்லாவே வந்து அடி வாங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட என்னோடய போர்ட்ஃபோலியோ ரெண்டு பர்சன்ட் வரைக்கான ஒரு இறக்கத்தை அங்கே சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. இதில் குறிப்பாக நோவா பார்க்கும்போது நாலரை சதவீதம் இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட் அது பார்த்திங்கன்னா இப்போ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி டேயில் ஒரு ரெண்டரை சதவீதம் இறங்கியிருக்கு. ஸோ போக மற்ற பங்குகளும் இன்றைக்கி டேயில் ரொம்ப புவரான பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பட் அசஞ்சர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. பார்ப்போம், இது ஏறும் போது நம்ம பங்கும் பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக ஏறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக வந்து இருக்குது. ஏறுச்சுன்னா நல்லது தான். ஸோ இறங்குச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இறங்குச்சுன்னா எனக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னும் சில குவான்டிட்டிஸ் வந்து வாங்கலாம். பட் நடக்குதாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த நோவோ நார்டிஸ்கெல்லாம் இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நான் என்னென்ன பார்த்துருக்கேன், ஸோ நான் என்ன பிலீவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி அப்டேட் பார்த்தீங்கன்னா ரிட்டைல் ஆப்ஷன் குளோபலில் நான் வந்து கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதில் இன்னும் சில பங்குகள் பற்றியான முக்கியமான செய்திகள் எல்லாம் வந்து இருக்குது, அதை பற்றியும் நம்ம அங்கே வந்து செக் பண்ணிடலாம், டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட்குள்ளே என்ட்ரு ஆகும். டாடா மோட்டார்ஸோட இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு நஷ்டத்தை தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு கோடி பார்த்திங்கன்னா நஷ்டமாக இந்த காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போது எழுபதாயிரம் கோடி கிட்ட இருக்குது. ஸோ மெயினாக இவங்களுடைய லாஸ் எதனால் வந்திருக்குன்னா ஜேஎல்ஆரோட சைபர் இன்சிடென்ட் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். எல்லா ரீஜன்லேயும் அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கான காம்படிஷன் இருக்குது. ஸோ மாடல்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் அப்கிரேட் பண்ணாமல் இருக்காங்க, அதே மாடல் தான் வச்சு விற்றுட்ருக்காங்க. இது ஒரு பெரிய தலைவலியாகவும் டாடா மோட்டார்ஸ்க்கு இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ சைனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரகரகமாக பார்த்தீங்கன்னா வண்டியை இறக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு படி மேலே போய் ஸோ ஒரு ஒரு பத்து கம்பெனி இருக்குன்னா பத்து ரேஞ்ச் ரோவர் மாடலை அவன் அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி பட்டி டிங்கரிங் பண்ணி மாடலை லான்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ ஹெவி காம்படிஷன். டெக் வைஸில் பார்க்கும்போது சைனா நிறுவனங்கள் மற்ற நிறுவனங்கள் அமெரிக்காவாக இருக்கலாம், இல்லை ஜெர்மனியாக இருக்கலாம், இவங்களெல்லாம் காட்டிலும் ஒரு படி மேலே தான் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க கூட போட்டி போடுவதற்கு மெர்சடிஸ் பென்ஸ், வாக்ஸ்வேகன் போன்ற பெரும் நிறுவனங்களே வந்து தடுமாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சைனா ரீஜனில் மிகப்பெரிய ஒரு ஷேரை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வாக்ஸ்வேகன். அவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ Tata Motors ஸ்ட்ரகிள் ஆகுறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. யூஎஸ் மார்க்கெட்டும் ரொம்ப வந்து ஒரு ப்ராப்ளம் தான், சேல்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ யூரோப்பில் பார்க்கும்போது சேல்ஸ் இல்லை. இதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகாமல் Tata Motors இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் உங்களுடைய ஒரு விருப்பம் தான். ஸோ இந்த டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸு, ஸோ இது ஒரு காரணம் பெரிய அளவுக்கு வந்து ஒரு செல்லிங் பாயிண்ட்டாக இருக்குது. Tata Motors ஷேரை வந்து எல்லோரும் வாங்குறதுக்கு. பஞ்ச் விற்குது, நெக்ஸான் விற்குது, ஈவியில் பட்டையை கலப்புறாங்க. ஓகே, இது எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி இந்த பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி நம்ம எப்போ முடிவெடுக்கலாம்னா, ஸோ இப்போ எப்படி கமர்ஷியல் வெஹிக்கிள் பிரிஞ்சுது அந்த மாதிரி ஸோ டொமஸ்டிக் பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக பிரிஞ்சுதுன்னா அப்போ ஒரு டிசிஷன் எடுக்கலாம் அந்த நிறுவனத்தோட மதிப்பீட்டை பொறுத்து. பட் இப்போவும் பதினையாயிரம் கோடி கிட்ட பார்த்திங்கன்னா இவங்க இந்த காலாண்டில் ரெவன்யூ வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய மார்ஜின் அந்த அளவுக்கு இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ இன்சென்டிவ்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறக்காக. ஸோ காஸ்ட் ப்ரெஷர் இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா அவங்க மார்ஜினை சுருக்கியிருக்கு. பிபிடி பார்க்கும்போது வெறும் முந்நூறு கோடி கிட்ட தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு மார்ஜினில் பிஸ்னஸ் பண்ணுறாங்கங்கிறத நம்ம டெஃபினட்டாக பார்க்கணும். ஸோ என்ன தான் நெக்ஸான் வால்யூம் கூடியிருக்கு, பஞ்ச் வால்யூம் கூடியிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தாலும் கூட ஸோ நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது மார்ஜின், எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் இன்னும் பார்த்தீங்கன்னா Tata Motors வரல. பட் இவங்க வரமாட்டாங்கன்னு சொல்ல வரல, டெஃபினட்டாக ஃப்யூச்சரில் வருவாங்க, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்காங்கங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ப்ரீ டேக்ஸ் லாஸாகவே ஒரு முந்நூற்றி பத்து மில்லியன் பவுண்டு கிட்ட வந்து ஜெயலார் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போது முப்பத்தொம்போது சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ கடன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போதாயிரம் கோடி கிட்ட வந்து கடன் அதிகமாக வந்து ஆயிருக்கு. ஸோ முப்பத்தொம்போது ஐம்பத்தொ முப்பத்தொம்போது தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸில் வந்து கடனும் வந்து ஏறி இருக்கு. ஸோ இப்போது நம்ம முன்னாடியே வந்து சொல்லியாச்சு. இப்போ நிறுவனம் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கியூ ஃபோரில் வந்து எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கியூ ஃபோரில் எப்படி சரியாகும்னு தெரியல. இன்னும் ஜே ஜாக்வார் வந்து லான்ச் பண்ணலை. கண்டிப்பாக லேட் ஆயிரும் தான் நமக்கு கிடைச்ச தகவல் படி இப்போதைக்கு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ ஜாக்வார் லேட் ஆகும், அது என்னைக்கு வரும்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு லேண்ட் ரோவருக்கான ஒரு டிமாண்ட் வந்து ச உலக சந்தையில் அந்த அளவுக்கு வந்து இல்லை. பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, கியூ ஃபோரில் எல்லாம் சரியாயிரும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் கியூ ஃபோரில் சரியாகுதான்ட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டலாக எந்த விதமான சேஞ்சஸும் ஆகாமல் இந்த கம்பெனி பக்கம் நான் டெஃபினட்டாக கை வைக்க மாட்டேன். என்கிட்ட இருக்குது இந்த பங்கு. ஸோ நல்ல பங்கு லாங் டேர்முக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு ஃபண்டமெண்டல் சேஞ்சஸ் வரணும் நெக்ஸ்ட்டு லெவல் அக்யூமுலேஷன் பண்ணுறதுக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போது இந்த நிறுவனத்தை ரொம்ப பிஇ ரேஷியோ கம்மியாக இருக்குன்னு தான் பலரும் பார்த்திங்கன்னா போட்டி போட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. முந்தா நேற்று வரைக்கும் கூட அதுதான் ஒரு பெரிய வாதாடக்கூடிய ஒரு பாயிண்ட்டாக வச்சு டிஸ்கஸ் பண்ணாங்க. நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் பிஇ ரேஷியோ மாற்றத்துக்குரியதுன்ட்டு. அது உங்களுக்கு பல இடத்துல புக் வேல்யூவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஸோ மற்ற டாடா கெமிக்கல் இன்னும் சில பங்குகள் எல்லாம் இருக்குது. அந்த பங்குகள்லையும் பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோ முதல்ல பத்து பிஇ இருக்கும், அதுக்கப்புறம் கண்ணா பின்னான்னு வந்து ஏறும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Tata Motors பத்து பிஇயில் இருந்தது, இப்போது இருபத்தி ரெண்டு பிஇ கிட்ட வந்து வந்தாச்சு. ஸோ இவ்வளோ தான் இந்த பிஇ ரேஷியோ பார்த்து சீப்பாக இருக்குது வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்குனா கடைசியில் அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு முதலீட்டு முடிவாக இருக்குங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு இறங்கி இதெல்லாம் ஷேர் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் எனக்கு சுத்தமாக வந்து கிடையாது. பட் இருந்தாலும் எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, கசகசன்ட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசை லிக்விடிட்டி இல்லாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிப்பு பீக்லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதில் சிப் பண்ணி பலரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் பிஇ ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஃபண்டமெண்டலாக என்ன நடக்குது, உலக சந்தை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து தான் இந்த மாதிரியான ஒரு குளோபல் பங்கை நம்ம கை வைக்கணுங்கிறத கண்டிப்பாக வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் குவார்ட்டரும் இவங்களுடைய லாஸ் இருந்ததுன்னா இந்த பிஇ ரேஷியோ இன்னும் தலைகீழாக மாறும். அப்போ இது சீப் வாங்குங்கன்னு சொல்கிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி வந்து நான் பார்ப்பேன். ஸோ இப்போது இந்த போன காலாண்டுலேயே இந்த ஒன் டைம் இன்கம் வந்தது. ஸோ இந்த ஒன் டைம் இன்கம் மட்டும் வராமல் இருந்ததுன்னா ஸோ டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட பிஇ ரேஷியோ இப்போ இருக்கக்கூடிய பிஇ ரேஷியோவாக இருக்காது, இதை காட்டிலும் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இந்த பிஇ ரேஷியோ பற்றியான புரிதல் எல்லாம் ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பேஸ்டு இதை பேஸ் பண்ணி நம்ம முதலீடு பண்ணணும்னா அந்த முதலீடு கண்டிப்பாக ரொம்ப நாட்கள் நம்மளை ஒரே இடத்துல உட்கார வச்சிருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பயனுள்ளதாக இருந்ததுன்னா கீழே உங்களுடைய கருத்தை மறக்காமல் வந்து பதிவு பண்ணுங்கள். அது டெஃபினட்டாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விரைவில் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா டெஃபினட்டாக நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அந்த டைமில் அதை பற்றியான ஒரு தகவலும் உங்கள் கூட கண்டிப்பாக பகிரப்படும். அடுத்தது ஐஓசிஎலோட ரிசல்ட் வந்திருக்கு. பெட்டரான ஒரு ரிசல்ட்டாக ஐஓசிஎலுக்கு இந்த காலாண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஐஓசிஎல் இந்த காலாண்டில் பதிமூணாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளிக்கல் ஸ்டாக்கு. இங்கேயும் வந்து நம்ம பிஇ ரேஷியோ பார்த்தெல்லாம் முதலீடே பண்ண முடியாத ஒரு பங்கு. ஸோ பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் இந்த காலாண்டில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவார்ட்டருக்கு அப்புறம் இந்த குவார்ட்டர் ஒரு பெஸ்ட் குவார்ட்டராக அமைஞ்சிருக்கு. ரிஃபைனிங் மார்ஜின் ரொம்ப பெட்டராக வந்து இருந்திருக்கிறதா ஐஓசிஎல் தரப்புலேருந்து ஒரு தகவல் நமக்கு கிடச்சிருக்கு இந்த ரிசல்ட் மூலியமாக. ஸோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு மார்ஜின், அதனால நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. டிவிடெண்ட் தரப்போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ரிசல்ட்டில் ஃபுல்லாக நான் படித்தேன். பட் டிவிடெண்ட் ரிலேட்டடான எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. ஸோ இந்த ஐஓசிஎல் நான் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பிஇ ரேஷியோவே இருக்காது. Tata motors நான் வாங்கும்போதும் பிஇ ரேஷியோவே வந்து இருக்காது. அப்போது அதெல்லாம் வந்து நெகட்டிவ்ல இருந்தது. அதாவது லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இந்த நிறுவனங்கள் இருந்தது. ஸோ அந்த டைமில் நம்ம கன்விக்ஷனோட முதலீடு பண்ணுறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அப்போது வேல்யூவேஷன் ரீரேட் ஆகும், இது சரியான இடத்துல இருக்குங்கிற ஒரு புரிதல் ஏற்பட்டு தான் நம்ம அந்த டைமில் பிஇ ரேஷியோ நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனிஸாக இருந்தாலும் நம்ம முதலீடு பண்ணுறோம். ஸோ அதனால் ஜஸ்ட் இப்போ ஏழு பிஇ இருக்குன்ட்டு நம்ம ஐஓசியில் பிடிக்க முடியுமா? டெஃபினட்டாக பிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி முதலீடு பண்ணுற நபர்களாக நண்பர்களாக இருந்தால் அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது ஸோ பிபிசிஎல் அண்ட் கியா பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பதினஞ்சாயிரம் சார்ஜிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல செய்தி தான் பிபிசிஎல் அண்ட் கியாவோட சேல்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட ரிசல்ட் வந்திருக்கு. கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட ரிசல்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு கோடி கிட்ட உங்களுடைய லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு கோடி பார்த்திங்கன்னா லாபம் குறைஞ்சிருக்கு. நூற்றி மூணு கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க கேஎன்ஆர்சி. இதை பற்றியும் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்ட்டு. ஸோ பார்ப்போம் அந்த ஈசிஆர் கான்ட்ராக்ட் இவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்ட்டு. கிடைச்சதுன்னா இது இந்த கேஎன்ஆர்சிக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டாக அமையும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஆர்விஎன்எல்லோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். இவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத்தும் இல்லை, ப்ராஃபிட் க்ரோத்தே இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்கள், இது நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆர்விஎன்எல் எல்லாம் தொடர்ந்து தினமும் ஒரு கான்ட்ராக்ட் வின் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு செய்தியை கொடுத்துட்டே இருப்பான். ஸோ தினமும் வின் பண்ண கான்ட்ராக்ட் எல்லாம் வின் பண்ணி என்னத்தை லாபம் பண்ணான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. ஸோ முன்னாடி ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி என்ன லாபம் பண்ணானோ அதை காட்டிலும் குறைவாக தான் இருக்குது. முந்நூற்றி எண்பது கோடி போன டிசம்பர் டுவெண்ட்டி டூ குவார்ட்டரில் பண்ணியிருக்கான். ஸோ இப்போ பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தி நாலு கோடியாக இருக்குது. இவ்வளோ தான் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கிடச்சிட்டு தினமும் கான்ட்ராக்ட் வின் பண்ணுறான், பங்கு பாருங்கள் எப்படி ஏறிட்டு இருக்கு அப்படின்ட்டு முதலீடு பண்ணினாலும் ஆபத்து நிச்சயம். இந்த பங்கு எல்லாம் அப்படியே ஸ்லோ பாய்சன் ஆட்டம் கரைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கும். போட்டோன்னா நம்ம காசும் இந்த பங்கோடு சேர்ந்து கரைஞ்சிட்டு வர்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது எல்ஐசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எல்ஐசியோட ரிசல்ட் இந்த காலாண்டில் quarter and quarter year on இயரை beat பண்ண ஒரு ரிசல்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நெட் ப்ரீமியம் இன்கம் பதினேழு பர்சன்ட் உயர்ந்திருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ நெட் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் பதினேழு சதவீதம் உயர்ந்திருக்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஓரளவு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை எல்ஐசி பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல செய்தி தான். பட் எல்ஐசி ரீசெண்டாக ஒரு ரிவர்சல கொடுத்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதில் ஒரு ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபரிங் வந்து இருக்குது. அது எப்போன்னு வந்து தெரியல. கண்டிப்பாக இந்த வருடத்தில் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் இல்லைன்னா இந்த வருடம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த செய்தி பார்த்தோன்னா உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அந்த டைமில் மேபி ஒரு செல் ஆஃப் கூட ஏற்பட்டாலும் வந்து ஏற்படலாம். பார்ப்போம், தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். குறிப்பாக இந்த வேல்யூவேஷன் எப்படி வந்து நம்ம இந்த மாதிரி வேல்யூவேஷனை பார்க்காம முதலீடு பண்ணுறதுங்கிறத பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பிஇ ரேஷியோ, புக் வேல்யூ பற்றியான ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ மேபி ஏற்பட்டிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு உங்கள் கமெண்ட்டை வந்து போடுங்க. ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.